வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பாஜகவோடு கூட்டணி நாங்கள் பேசவில்லைன்னு பிரேமலதா முந்தா நாள் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அது எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் தேமுதிகவோட இன்று வந்து அதிமுக உடன்பாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவங்க வந்து 7 தொகுதிகள் கேட்டுட்டு இருக்காங்க, ஒரு ராஜ்யசபா கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தகவல் வந்துச்சு. பட் ராஜ்யசபா வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு ஆணித்தரமாக அதிமுக தரப்பு வந்து மறுத்திருக்கிறார்கள். ஸோ 2 கட்ட பேச்சுவார்த்தை முடிந்ததற்கு பிறகு ஒரு சுணக்கம். காரணம், ஒரு 3-4 நாட்களாக தேமுதிக வந்து பாஜகவோட பேசிட்டு இருக்காங்கிற ஒரு குற்றச்சாட்டு. நாங்கள் அப்படி பேசவில்லைன்னு ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க பிரேமலதா. இதை அடுத்து அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்க வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது தேமுதிக தன்னுடைய கூட்டணி பேச்சுவார்த்தையை மறைமுகமாக நடத்தி கொண்டிருந்தது. பாஜகவோடும் பண்ணாங்க, அதிமுகவோடும் பண்ணாங்க. பட் அதில் வந்து அதிமுகவோட பண்ணும்போது 7 தொகுதிகள் கேட்டாங்க. 7 தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா கேட்டாங்க. அதுக்கு வந்து அதிமுக சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இல்லைங்க 3 தொகுதிகள் தான் தர முடியும், ராஜ்யசபா கொடுக்க முடியாது அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் எஸ்பி வேலுமணி உள்ளிட்ட அமைச்சர்கள் வந்து அவங்க வீட்டுக்கு போய் பேசியிருந்தாங்க. முதல் கட்ட பேச்சுவார்த்தை. அதுல வந்து 4 இடங்கள் கொடுக்குறாங்க, ராஜ்யசபா கொடுக்க முடியாதுன்னு எடப்பாடி சொல்லிட்டாரு. நீங்க கொஞ்சம் இறங்கி வாங்க, நம்ம இந்த முறை கூட்டணி அமைத்தால் ஓரளவுக்கு வெற்றி பெறலாம், இங்க வெற்றி கிடைக்கும், அங்கே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு. சரி ஓகேங்க, 4 இடம் ஓகே, எங்களுக்கு எந்தெந்த தொகுதிகள் கொடுப்பீங்க அதை சொல்லுங்க முதல்ல அப்படின்னு சொல்லி தேமுதிக கேட்டபோது, கள்ளக்குறிச்சி முடியாது, கடலூர் முடியாது, திருச்சி முடியாது, விருதுநகர் முடியாது, அப்ப வேற எதை தான் கொடுப்பீங்க, எதை கொடுப்பீங்கன்னு போய் டிசைட் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா நாங்கள் ஒரு குழு அமைக்கிறோம், அந்த குழுவோட பேசி முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி பிரேமலதா அவர்கள் வந்து அவங்கள அனுப்பிச்சு விட்டாங்க. வெளியில வந்து பேசின வேலுமணி அவர்களும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சிருங்க, பட் ஆனால் ஒரு குழு அமைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, நாங்களும் ஒரு குழு அமைக்கிறோம், அதுக்கப்புறம் பேசுவோம் அப்படின்னாங்க. எங்க குழுக்கள் பேசி முடிச்சுதான் தலைவர்கள் பேசுவாங்க, இங்க தலைவர்கள் பேசி முடிச்சதுக்கப்புறம் குழுக்கள் பேசுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் போய் கொண்டிருந்தது. ரொம்ப ஜாலியா இருந்தது. அதுக்கப்புறம் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு தேமுதிக குழு வந்து ஒரு 6 பேர் கொண்ட குழு வந்து உள்ள போய் பேசினாங்க. அதிமுக தலைமையிடம் போய் பேசினாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு சின்ன முரண்பாடு, அந்த ராஜ்யசபா ஒத்துக்கல, அந்த 4 தொகுதியில வந்து கேட்ட தொகுதி கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி செய்திகள் போயிட்டு இருந்த உடனே ஒரு 3-4 நாள் தேமுதிக ஆற போட்டு விட்டது. எந்த ஒரு பதிலும் அதிமுகவுக்கு சொல்லவில்லை. அதிமுகவும் அதை பெருசா கண்டுக்கல, அப்படியே விட்டாங்க. அவங்க பாமகவோட சில முயற்சிகளை எடுத்தாங்க. பாமக 10 தொகுதிகள் வேணும், அமைச்சர் பதவி வேணும், இது துணை முதல்வர் பதவி வேணும், 40 சீட்டு இதுல வேணும், சட்டமன்றத்தில் வேணும், இது எல்லாத்தையும் இப்பவே நீங்க அக்ரிமெண்ட்ல போடுங்க அப்பதான் நாங்கள் சைன் பண்ணுவோங்கிற மாதிரி கொஞ்சம் வேகமா பேசியிருக்காங்க போல இருக்கு. பட் பாமகவுடைய அந்த கோரிக்கைகளை நிராகரித்து விட்டது அதிமுக அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனாலும் டெய்லி வந்து சிவிசண்முகம் அவர்கள் ஃபோன் பண்ணி பேசி, என்ன டாக்டர் ஐயா எப்படி இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு, கொஞ்சம் தயவு பண்ணுங்களேன், நம்ம இந்த முறை 7 தொகுதி தான் கொடுக்குறோன்னு சொல்றல கடந்த முறை மாதிரி, வாங்க நம்ம நிற்போம், நின்னா கண்டிப்பா நம்ம பல இடங்களை நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, தருமபுரியில நீங்க ஜெயிக்கலாம் வாங்க, கடலூர்ல கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஏதோ நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்திருக்காங்க. பட் இதுல சில முரண்பாடுகள் இருந்ததுனால இல்ல இல்ல பையன் டெல்லி போயிருக்காரு வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் ஆற போட்டிருக்காரு. இதுக்கு நடுவுல 2 நாட்களாக வந்து பாஜக பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலை கூட நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ பாஜக தரப்பு கொஞ்சம் பாமகவை கன்வின்ஸ் பண்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதனால அங்க முடிஞ்சிருங்கிறாங்க. அதுக்காக காத்து கொண்டிருந்த அதிமுக சரி பாமக வேலைக்காக தேமுதிக முதல்ல முடிப்போம் அப்படின்னு சொல்லி தேமுதிகவோட பேச்சுவார்த்தை இன்று நடத்த கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ஒருவேளை தேமுதிகவோடு இன்று பேசினால் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எந்தெந்த தொகுதிகள் எத்தனை தொகுதிகள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ பிரேமலதா அவர்களுக்கு விஜயகாந்த் அவர்கள் மறைந்த பிறகு ஒரு அனுதாபலை இருக்கிறது, அந்த அனுதாபலையை ஓட்டாக மாற்றிக்கொள்ள வேண்டும்ங்கிறாங்க. பட் 2.5% இருக்கிற ஒரு கட்சியாகத்தான் பார்க்கப்படுது இப்போதைக்கு தேமுதிக. அந்த 2.5% கிட்டத்தட்ட ராமருக்கு அணில் உதவிய மாதிரி தான் அதிமுகவுக்கு தேமுதிக உதவும். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுமைக்கும் அந்த வாக்குகள் இருப்பதால பெரும்பாலான இடங்கள்ல ஒரு கூடுதல் வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கணக்கு சொல்லப்படுகிறது. அந்த வகையில தேமுதிகவோட வாக்குகள் பேருதவியாக இருக்கும். ஒருவேளை பாமகவும் வந்தால் நம்ம சில இடங்களில் வெற்றி பெறலாம்னு அதிமுக ஒரு கணக்கு போடுறாங்க. பட் பாமக பாஜகவோடு பேசி கொண்டிருப்பதால் இப்போதைக்கு அதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் சொல்லுகின்றன. ஸோ இன்றைய காலகட்டத்தில் 4 தொகுதிகளை அதிமுக கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை பாமக வரவில்லை என்றால் ஒரு தொகுதி கூடுதலாக 5 தொகுதிகள் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை இந்த 4 + 1 5 பாராளுமன்றத்தில் தான் ராஜ்யசபா கிடையாது, போகும் 5 தொகுதிகளை கொடுத்து நீங்க கேட்கிற தொகுதிகள் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கள்ளக்குறிச்சி, சேலம், திருச்சி, மதுரை, வடசென்னை இந்த மாதிரி பல வடசென்னை மட்டும் டவுட்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராமநாதபுரம் பக்கம் கேட்கறாங்க, திருநெல்வேலி கேட்கறாங்க போட்டு இருக்கு. அதுல ஒரு 8 தொகுதிகள் சொல்லியிருக்காங்க. அதுல நாங்கள் வந்து ஒரு 4 தொகுதிகளை கன்ஃபார்ம் பண்றோம் அப்படின்னு இருக்காங்க. ஒருவேளை பாமக கூட்டணிக்கு வரவில்லை ஒரு தொகுதி உங்களுக்கு கூடுதலாக தரப்படும்னு கூட ஒரு கன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பதா தகவல்கள் வந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில தான் தேமுதிக வந்து இப்பொழுது இவங்களோட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தேமுதிக அதிமுக கூட்டணி முடிவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். நாளை வந்து நான் திரும்பவும் அப்டேட் பண்றேன். ஸோ மீண்டும் உங்களோடு சந்திக்கிறேன் நண்பர்கள். நன்றி, வணக்கம். Thank you all. So பார்க்குற நண்பர்கள் எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்போர்ட்.